சனிக்கிழமையை பரிகாரம் என்று சொன்னால் அதை தவிர்த்து விட வேண்டுமா? ஏன்னா சனீஸ்வரருக்கு இந்த பரிகாரம் பண்ணுறேன், பாவம் கேட்குறேன், மன்னிப்பு கேட்குறேன்னா அவர் இதில் வந்து எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை நோ சாரின்றவார். ஒரு செம்பு பாத்திரம் சின்னதாக எடுத்துக்கோங்க, தண்ணீரை ஊற்றிக்கொள்ளுங்கள், சிகப்பு நிற மலரை வச்சுக்கணும். கிழக்கு நோக்கி எடுத்து இப்படி ரெண்டு தடவை மூணு தடவை நம்ம வீட்டு தோட்டத்திலே விட்டுட்டு ஓம் ஸ்ரீ சிவசூரிய நாராயண சுவாமினே நமக அப்படின்னு மூணு தடவை சொல்லிட்டு சென்று வந்தால் இந்த ஒரு வருஷத்துல யார் யாரெல்லாம் திருச்செந்தூர் முருகனை நினைக்க துவங்குறானோ அவனுக்கு வாழ்க்கையில மிக பெரும் பொருளாதார முன்னேற்றங்கள் வந்தே தீரும். வாராகியை பொறுத்த மட்டிலே கட்டுப்பாடுகள் மிக மிக அதிகம்.
ஒரு வேலை விஷயமா போகிறேன், ஏதோ ஒரு விஷயத்தை நாடி நான் போயிட்டுருக்கேன், இந்த வேலை எனக்கு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு ஒரு இன்டர்வியூக்கு போகிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு நபரை பார்க்குறதுக்காக இருக்கட்டும், ஒரு தொழில் ரீதியாக சந்திக்கிறதா இருக்கட்டும், இல்லை குடும்ப உறவுகள் பற்றி பேச போகிறதா இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயமா இருக்கட்டும், ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி நான் இன்னைக்கு காலையில் ட்ராவல் பண்ண போகிறேன், இந்த விஷயம் நல்லபடியாக நடந்து முடிக்கணும் அப்படின்னா என்ன பரிகாரங்கள்?
ம் ம் என் குருநாதர் சொல்லி தந்தது மந்திர ரீதியான பரிகாரங்கள். கேசவா கேசவான்னு சொல்லிட்டு ஒரு நாளை நீங்கள் வெளியில் கிளம்பும்போது போயிட்டு வந்தீங்கன்னா அந்த வேலை நடக்கும் என்பார் என் குருநாதர். மற்றொன்று ஓம் ஹரையே ஓம், சிவனை நினைத்து விட்டு இதை மூன்று முறை சொல்லணும்வார். இதுக்கு சுத்தபத்தம் பார்க்க தேவையில்ல. ஓம் ஹரையே ஓம் அப்படின்னு இல்லை அப்படின்னா முதல் நாளே உங்களுக்கு மறுநாள் இந்த வேலை நடந்து ஆகணும்னு தெரிஞ்சிருச்சு. பக்கத்தில் ஆலமரம் எங்கே இருக்கிறது அப்படின்னு பார்த்துக்கணும்னு. ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் கொஞ்சோண்டு மஞ்சள் தண்ணியை நிரப்பி அதற்கு ஊற்றி விட்டு அந்த மரத்துக்கிட்ட எனக்கு இந்த கோரிக்கை நடக்க வேண்டும், இது நடந்ததுன்னா மறுநாள் வந்து உனக்கு நன்றியை சொல்கிறேன், எனக்கு உதவு, இது ரொம்ப எனக்கு அடுத்த கட்ட லெவலில் ஏதான நடக்கணும், இப்போ நான் நினச்சிருக்கிற செயலோட அப்படின்னா இது வரைக்கும் நீ எனக்கு செய்த வெற்றிக்கு நன்றி, எனக்கு இனியும் நல்லது செய்யணும் அப்படின்ட்டு செஞ்சாலும் நடக்கும்னுவர். நான் அதை பார்த்திருக்கிறேன், நடக்கும். மற்றொன்று சொல்லுவார், அதாவது என்னென்னா நீங்கள் அந்த பால் இருக்கு இல்லையா, கொஞ்சோண்டு பால் எடுத்து சாப்பிட்டுட்டு அம்மா தாயே எனக்கு நீ இந்த ப நம்ம அம்மாவை நீ வந்து எனக்கு என்ன உயிரை கொடுத்த, உடலை கொடுத்த, உணர்வை கொடுத்தாய், எனக்கு இன்றைக்கி போயிட்டு வர வேலை நடந்தே தீரணும்னா அதுக்கு அவர் என்ன சொல்லுவார்னா, ஜோதிடன் சாரம் பார்ப்பான். அப்போது வைத்தியன் நாடி பார்ப்பான், ஜோதிடன் சாரம் பார்ப்பான், சந்திரன் தான் நமக்கு ஒரு நாளை நடத்தி தருவது. அந்த சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்குன்னு பார்க்கணும். நாம் ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம், நல்ல நாள் நல்ல நட்சத்திரம்னு அவனால் நம்ம கேட்க முடியாது. எனினும் நம் அம்மாவின் பெயரை, நம்ம பெற்ற அம்மாவோட பெயரை ஒரு நாலஞ்சு தடவை சொல்லிட்டு கொஞ்சோண்டு அந்த பாலை ஒரு இனிப்போடு கலந்து குடிச்சிட்டு அம்மா என்ன ஏதான ஒன்று இதுன்னா அந்த செயல் ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி அடையுவார். இதை நான் வந்து இப்போ சிலருக்கு வந்து மருத்துவமனைக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப அச்சப்படுவாங்க, ஐயோன்னு. நான் சொல்லுவேன், ஒரே ஒரு சொட்டு மட்டும் வச்சுட்டு உங்கள் அம்மாவை ஆனால் நிறைய சாப்பிட முடியாது இல்லையா, ஒரு பத்து நிமிஷம் மனசார வணங்கிட்டு போயிடுங்க அப்படின்வேன். எப்படியா இருந்தாலும் நல்லபடியாக திரும்பி வந்துடுவாங்க. அப்போது என்னென்னா ஒரு செயலுக்கு போகிறோம், நம்மளால் இது முடியாதுன்னு நமக்கு நினைக்கும் போது, இதே வேலையை தேடி செல்லும் பொழுது நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு, எனக்கு வேலையே கிடைக்கல சார் அப்படின்னா ஒரு செம்பு பாத்திரம் சின்னதாக எடுத்துக்கோங்க, தண்ணீரை ஊற்றிக்கொள்ளுங்கள், சிகப்பு நிற மலரை வச்சுக்கணும். கிழக்கு நோக்கி எடுத்து இப்படி ரெண்டு தடவை மூணு தடவை நம்ம வீட்டு தோட்டத்திலே விட்டுட்டு ஓம் ஸ்ரீ சிவசூரிய நாராயண சுவாமினே நமக அப்படின்னு மூணு தடவை சொல்லிட்டு சென்று வந்தால் அவர்களுக்கு அந்த வேலை ஒரு காலகட்டத்திலே கிடைத்துவிடும். இது ஒரு நாற்பத்தெட்டு நாளான பண்ணணும்னு, நடுவில் ஒரு நாலஞ்சு நாள் பண்ணலைன்னாலும் யாரும் ஒன்றும் தப்பு கிடையாது. இது இவ்வளோ தூரம் ப்ரொசீஜராக பண்ணலன்னா கூட ஓம் ஸ்ரீ சிவசூரிய நாராயண சுவாமினே நமகான்னு சொல்லிக்கொண்டே வந்தார். ஏன் என்று சொன்னால், ஒரு ஜாதகத்தில் வேலையை தரக்கூடிய இடம் என்று சொல்லக்கூடியது ஒரு மதிப்பை தரக்கூடிய இடம். வேலை கிடைச்சா என்ன கிடைக்கும்? ப்ரெஸ்டீஜ் கிடைக்கும். ஐந்தாம் இடம் என்பது ஸ்டேட்டஸை குறிக்கும், ஒரு கௌரவத்தை குறிக்கும். காலபுருஷ தத்துவத்தில் சிம்மம், சிம்மத்தில் இருக்கக்கூடியது யார்? சிங்கம். சிங்கத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய தாயார் துர்க்கை. அந்த துர்க்கை மூன்று வடிவமாக இருக்கிறாள் என்பார் என் குருநாதர். ஒன்று உக்ரச்சண்டான்னு ஒரு வடிவம், அது அவ்வளோ சீக்கிரம் வழிபட முடியாது, ரகசியமானது. ரெண்டாவது அதோட கொஞ்சம் சௌமியமாக நமக்கு எளிமையாக இருக்கிறது பத்ரகாளி, அதர்வண பத்ரகாளி, அதுவுமே சிரமம்தான். ஆனால் காத்தியாயனின்னு ஒன்று உண்டு. கோயிலில் போனீங்கன்னா விஷ்ணு துர்க்கைன்னு இருப்பா ஒரு தாய். அவ்வப்போது சென்று அந்த அம்மா கிட்ட, இது வந்து என்னைக்கு போகணும்? திங்கட்கிழமை இல்லாட்டி வியாழக்கிழமை. யூஸ்வலாக எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, துர்க்கைக்கு செவ்வாய்க்கிழமைன்னுவாங்க. நான் எப்போவுமே சொல்லுவேன், நீங்கள் ஒரு பரிகாரத்துக்குன்னு போகிறதா இருந்தால் திங்கட்கிழமை இல்லாட்டி செவ்வாய் வியாழக்கிழமை போய் பாருங்கள். புதன்கிழமை நான்கு முறை அதே செயலை நடக்க வைக்கும். ஏன்னா புதன் நான்கு முறை வக்கரமாகக்கூடிய கிரகம். சனிக்கிழமையை பரிகாரம் என்று சொன்னால் அதை தவிர்த்து விட வேண்டுமா? ஏன்னா சனீஸ்வரருக்கு இந்த பரிகாரம் பண்ணுறேன், பாவம் கேட்குறேன், மன்னிப்பு கேட்குறேன்னா அவர் இதில் வந்து எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை நோ சாரின்றவார், மன்னிப்பே பிடிக்காது. அப்போது நம்ம கெஞ்சறதா இருந்தால் திங்கட்கிழமை அல்லது வியாழக்கிழமை போய் துர்க்கை கிட்ட ஒரு நாலு சிகப்பு மலரோ ஏதோ ஒரு மலர், மலர் இல்லைனாலும் பரவாயில்ல, மனசார வேண்டி, அம்மா ஏதானும் தப்பு பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, நீ தான் எனக்கு ஒரு நல்ல வேலையை தரணும். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு லக்னத்தில் சனீஸ்வரர் இருந்தார்னா நீங்களே வேலைக்கு போகணும்னு உங்களுக்கு அந்த ஒரு இது வராது, வேகம் வராது, என்னடா இருக்கிறது போதும்னு. ஐந்தில் உங்களுக்கு இருந்தால் கூட இருக்கிறவன் இவனை எப்படா விரட்டலாம் அப்படின்னு யோசிப்பானான் சனீஸ்வரர் இருந்தால். ஏன்னா சூரியனுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லையா. பதினொன்னுலன்னா உங்களுக்கான வாய்ப்புகள் தேடி வராதான் சனீஸ்வரர். ஆனால் கோச்சாரத்துலேயோ இல்லை ஜனன காலத்துலேயோ ஏதோ ஒரு இடத்துல சனீஸ்வரர் இருந்து தான் ஆகணும். அவர் அந்த பன்னெண்டு கட்டத்துக்குள்ள சுற்றி தான் ஆகணும். அப்பொழுது அந்த சூரியன் அப்படின்றவர் நமக்கு உதவணும். சூரியனோட ராசிக்கு உரியவர் சிங்கம், அதோட அடையாளம். சிங்கத்துக்குரிய தேவி பராசக்தி துர்க்கை. அப்போ இதெல்லாம் என்னால் முடியலை அப்படின்னு சொன்னால் மகிஷாசுர மர்தினி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. YouTube ல போட்டிங்கன்னா வந்துடும், ஐகிரி நந்தினின்னு. அதை தினமும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கேட்குறீங்களோ இல்லையோ, உங்கள் வீட்டில் அது ஒலித்தால் கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டு நாளில் ஏதோ ஒரு வேலை வாய்ப்பு, சிலருக்கு வெளிநாட்டு யோகமே கிடச்சிருக்கு. இந்த பரிகாரத்தெல்லாம் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இந்த ராசி இந்த நட்சத்திரம்லாம் கிடையாது, யார் செய்தாலும் ஒரு நல்ல பலனை கொடுக்கும்.
ஓகே, ஒரு நல்ல விஷயத்துக்கு போகிறோம், அங்கே போனதுக்கப்புறமா அது நடக்கணும் அப்படிங்கிறத தாண்டி நல்ல விஷயத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி சில தடங்கல்கள் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன்று, எந்த விபத்தும் ஏற்பட்டுறக்கூடாது, இல்லை போகிற காரியத்துக்கு ஏதாவது தடை வந்துடக்கூடாது அப்படிங்கிறது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ரொம்ப வருஷமாக வேலை இல்லாமல் இருந்தார். ரொம்ப வருஷம் கழித்து அவருக்கு ஒரு வேலை கிடைக்குது. அன்னைக்கு ஜாயின் பண்ணணும். வண்டியில் போகிறப்ப வண்டி ஆக்சிடென்ட் ஆகி அன்னைக்கு அடிபட்டாச்சு. அதனால அந்த வேலைக்கு அன்னைக்கு போக முடியல.
மறுநாள் ஆஃபீஸில் சொல்கிறப்போ ஃபஸ்ட் நாள் வேலை கொடுத்த அன்னைக்கு நீ வரல அப்படின்னா நீ எல்லாம் எங்கே வரப்போகிற அப்படின்னு சொல்லி அந்த கம்பெனி வர வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான நிறைய சம்பவங்கள் நடக்குது நம்ம வாழ்க்கையில் பார்க்குறோம். இப்படி போகிற வேலை தடங்கள் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு என்ன பண்ணணும்?
செவ்வாய் ராகு செவ்வாய் கேது சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இந்த மாதிரி வண்டி வாகன விபத்துக்கள்லாம் ஏற்படும். அப்பொழுது என்னென்னா சில சமயங்களில் இதை தவிர்க்க இயலாது. நாம் எப்பொழுது செவ்வாய் ராகு செவ்வாய் கேதுவெல்லாம் சேர்ந்திருக்கோம், ஒவ்வொரு திதிக்கும் ஒரு தோஷம் உண்டு. தோஷம் இல்லாத நாள் தேவனுக்கும் கிடையாதுன்னுவாங்க. எல்லா நாள்லையும் ஏதோ ஒரு தோஷம் இருக்கும். முருகப்பெருமானுக்கு மட்டும் எல்லா தோஷத்தையும் நீக்கக்கூடிய ஒரு சக்தி உண்டு. அதனால தான் என்னன்னா ஒரு பழமொழி உண்டு, வாராகிக்காரனிடம் வாலாட்டாதே, பஞ்சபக்ஷி தெரிந்தவனிடம் பகைத்து கொள்ளாதே. இந்த பஞ்சபக்ஷின்ற கலையை முருகனுக்கு பராசக்தி அந்த சூரசம்ஹாரனை வெல்லும் போது அருளியதாகவும், ஜோதிடத்தை அவள்தான் அவளுக்கு சோதித்து திடம் காணு அப்படின்னு சொல்லி அதை அருளியதாகவும், அதுதான் சக்திவேலாக விளங்குவதாகவும் எல்லாம் ஒரு கருத்து உண்டு. முருகனுடையது மயில். அந்த மயில் வந்து ஒரு க ஒரு ஓசையை எழுப்பும். என்னன்னா அந்த மயிலின் ஓசை சா அப்படின்னு இந்த சப்த ஸ்வரங்களாக தான் இந்த ஏழு ஸ்வரங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, இதுதான் இந்த ஏழு கிரகங்கள் ஏறும் இறங்கும் தன்மையும் கொண்டு தான் நமக்கு எல்லா வித தோஷங்களுமே செயல்படும். ஒரு நாளிலே நமக்கு பிரச்சனையே வரக்கூடாதுன்னா திருச்செந்தூர் முருகன் இருக்கான் இல்லையா, அதுவும் இந்த காலகட்டத்தில் திருச்செந்தூர் முருகனுக்கு ஒரு சிறப்பு. ஏன்னா குரு மிருகசீஷ நட்சத்திரத்தில் வந்து விட்டார். இந்த ஒரு வருஷத்துல யார் யாரெல்லாம் திருச்செந்தூர் முருகனை நினைக்க துவங்குறானோ அவனுக்கு வாழ்க்கையில மிக பெரும் பொருளாதார முன்னேற்றங்கள் வந்தே தீரும். எனவே இந்த இருபதாம் தேதியிலிருந்து, இந்த ஆகஸ்ட் இருபதாம் தேதியிலிருந்து இந்த மிருகசீஷ நட்சத்திரத்தை குரு கிராஸ் பண்ணுற வரைக்கும் குருவும் செவ்வாயும் இது போன்ற அமைப்பு ரொம்ப ரேராக தான் வரும். ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வந்தது, அதுலேருந்து பன்னெண்டு பன்னெண்டு வருஷம் கணக்கு போட்டிங்கன்னா தான் வரும். இது மாதிரி ஒரு அமைப்பு வரும்பொழுதெல்லாம் சில சமயம் இந்தியாவிலும் பெரும் மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. நம்ம மொரார்ஜி தேசாயெல்லாம் வந்தார், அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது கூகுள் பண்ணிங்கன்னா வந்துடும். இது போன்ற காலகட்டத்தில் திருச்செந்தூர் முருகனை யார் ஒருவர் ஐந்து நிமிடம் நினைச்சாலும் போதும், நாங்கள் போயிட்டு வான்னு கூட சொல்லலை, குருவும் செவ்வாயும் சேரக்கூடிய தன்மை காலத்தில் திருச்செந்தூர் முருகனை நினைத்தால் ஒரு வருடம் ஆரோக்கியம் பெருகும், ஐஸ்வர்யம் பெருகும், வண்டி வாகன விபத்து நடக்காது. மெயினாக சொல்லணும்னா திடீர் பணக்காரன் ஆகணுன்ற ஒரு யோகத்தை கூட அந்த திருச்செந்தூர் முருகன் இந்த ஒரு வருடத்தில் அவர் நினைக்கிறவங்களுக்கெல்லாம் தருவார். ஏன்னா கிரக அமைப்பு அப்படி.
இன்னொரு பக்கம் சம்பந்தமே இல்லாமல் சில பகைகள் வர்றது. ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறோம், ஒரு பத்து பேர் இருக்கிற இடங்களில் கூட நாமளாக எதுவும் பிரச்சனைகள் பண்ணாட்டினாலும் ஆட்டோமேட்டிக்காக ஏதாவது ஒரு பிரச்சனைகளை நம்ம சிக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுது. அப்போ தானாகவே பகை அப்படின்னு ஒன்று ஏற்படுது. இல்லை நம்மளாவே சில சில விஷயங்களில் பகையாக ஆகிறோம். அந்த மாதிரி பகை ஏற்படாமல் இருந்தாலே மென்டலி கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். பகை ஏற்படாமல் இருக்கணும், நம்மளை சுற்றி உள்ள நண்பர்கள், உறவுகள் இதுக்கிடையில் பகை இல்லாமல் ஒரு நாள் கழிக்கணும் அப்படின்னா என்ன பரிகாரம்?
இது வந்து அகத்தியர் அவருடைய நாடிச்சூடியிலே சொன்னது அப்படின்வாங்க பாடலில். பத்து மிளகு இருந்தால் பகைவனோட கூட உண்ணலாம் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அது என்ன பத்து மிளகு அப்படின்னா, அது ஒரு நச்சுப்பொருள் நீக்கி, அதுக்காக கூட அகத்தியர் சொல்லியிருக்கலாம். ஜோதிட ரீதியாக அதை எடுத்துக்கணும் அப்படின்னா மிளகிற்கு, இதை ஒரு வட இந்திய ஜோதிடர் பெரிய வயசானவர்கிட்ட கேட்கும்போது சொன்னார், தினமும் உணவருந்தும் பொழுது காலையோ மாலையோ ஒரு பத்து மிளகை வாயில மென்னுட்டு சாப்பிட்டுட்டு, பத்து மிளகுன்னா நம்மளால பத்தெல்லாம் சாப்பிட முடியாது, ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன், ஒன்றோ ரெண்டோ லைட்டாக சாப்பிட்டுட்டு உணவை சாப்பிட்டால் அங்கே ஒரு அமைதி சூழும் அப்படின்னா.
ம்.
எனக்கு என்ன தோணுச்சு, ஒரு காலத்தில் நம்ம பொங்கல்லாம் சாப்பிடுவோம், ஆரோக்கியமான உணவு. நாம் அந்த பொங்கலில் அந்த மிளகை மட்டும்தான் பார்த்து பார்த்து எடுத்து வைப்போம். மேபி அந்த மிளகு நம் உடம்பில் உள்ள இந்த பிளட் ப்ரெஷர்லாம் சொல்கிறான் இல்லையா, அதை சீர் செய்யறதுனாலயா அப்படின்னு எனக்கு ஒரு கருத்து வந்தது. எனினும் நான் சிலரிடம் சொல்லி பார்த்தேன், இந்த மிளகை உணவிலே தள்ளாமல் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிடும்போது பொங்கல்லாம் சாப்பிட்றோம்ல, அவர்களுக்கு சுற்றி ஒரு அமைதி ஏதோ ஒரு வகையிலே சூழ்வதாக சொன்னார்கள். மற்றொன்று, வழிபாட்டு முறையிலே நான் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஜராதேவி அப்படின்னு ஒரு தேவதை இருக்கா. இந்த ஜராதேவி எங்கன்னா பீகாருக்கு அந்த சைடில். இது கொஞ்சம் காஸ்ட்லியான பரிகாரம், எல்லாராலையும் போயிட்டு வர முடியாது. உடனே ஜராதேவியை போய் பார்க்கறதுக்கு பீகாருக்கு எங்கே போகிறது, அவங்க அவங்க அடுத்த மாசத்தை பற்றி யோசிக்கக்கூடிய சூழ்நிலையில் எப்பொழுதெல்லாம் ஒரு சிக்கல் இருக்கிறதோ, அம்மா ஜராதேவி காப்பாற்று, அம்மா ஜராதேவி காப்பாற்று, அம்மா ஜராதேவி காப்பாற்றுன்னு சொன்னால் ஜராதேவி ஒருவனின் எதிரிகளை பலம் இழக்க செய்து விடுவாளாம்.
ம்.
ஜராசந்தன் அப்படின்னு ஒரு கேரக்டர் படிச்சிருப்பீங்க. அவர் யாரோட சண்டை போட்டாலும் எதிரியோட பலம் பாதி அவருக்கு வந்துருமா. அவர் மற்றும் வாலி போன்றோரெல்லாம் இந்த ஜராதேவியை வழிபட்டதாக சொல்லுவார்கள். எனவே ஜராதேவியை அவ்வப்போது வழிபட்டு மனசுல உடனே இதுக்காக ஒரு படத்தையோ இதையோ எல்லாம் வாங்கி வைக்கணும்லாம் சொல்ல மாட்டேன். ஒரு சிக்கல் இருக்கும்போது அம்மா ஜராதேவி அறிந்தோ அறியாமலோ ஏதானா அந்த, ஏன்னா புதுசாக பகை வராமல் இருக்கிறது நம்ம பண்ணலாம், ஏற்கனவே இருக்கிற பகைக்கு என்ன செய்வது? ஏன்னா இதுக்கு இன்னொரு ஒரு மெத்தடு உண்டு. அதர்வன பத்ரகாளின்னு பிரத்யங்கரான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரத்யங்கரா வழிபாடெல்லாம் என்னன்னா எதிரிகளை நிலைக்குலைய செய்யும். ஆனால் சில சமயங்களிலே பிரத்யங்கரா வழிபாடு செய்பவர்களுக்கு அவளுக்கு பேர் உக்ர பிரத்யங்கரான்னு பேர், அங்கிரஸ் பிரத்யங்கிரஸ்லாம் பேர், அதை உருவாக்கின முனிவர்கள் பேர். சில சமயம் திரும்புவதற்கும் வாய்ப்பு உள்ளது. நாம் ஒரு பிரச்சனைன்னு போகிறோம், நம்ம பக்கம் நியாயமா அடுத்தவன் பக்கம் நியாயமான்னு நமக்கும் தெரியாது. எனவே அந்த அளவுக்கு போகலைன்னா வாராகிக்காரனிடம் வாலாட்டாதேன்னெல்லாம் பழமொழி உண்டு. வாராகியை பொறுத்த மட்டிலே கட்டுப்பாடுகள் மிக மிக அதிகம். ஏன்னா நிறைய பேர் இப்போ வாராகி வழிபாட்டில் இருக்காங்க. வாராகி வழிபாடு செய்யும் பொழுது எங்கேனும் நாம் பிறரை மனம் நோகும்படி பேசிவிட்டால் அல்லது ஏதேனும் காரண காரியத்தினாலே பொய் சொல்லிவிட்டால் அது பனிரெண்டு வருட காலம் பிறகு நம்மை ஒரு சூழலிலே சிக்க வைக்கும். நாம் இன்றைய சூழலில் ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட இங்கிருந்து போகிறோம், சார் இப்போ பிஸியாக இருக்கேன் சார் அப்படின்னு ஒரு சின்ன பொய் சொல்ல வேண்டியதாக இருக்கும். அப்போ வாராகி வழிபாட்டை எப்படி எடுத்து செய்வது? வாராகி வழிபாடுன்னா ஒரு ஆலயத்துக்கு போயிட்டு வரணும்னா போயிட்டு வாங்க. உங்களால் ரொம்ப உங்களால் உங்களை சூழ்நிலை தாங்க முடியலன்னா அந்த ஆலயத்துக்கு சென்று வரேன்னு யார்கிட்டையும் சொல்லிடக்கூடாது. நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக போயிட்டு வரணும்.
பத்து சாக்லேட் மிட்டாய் இருக்குது பார்த்தீங்களா, நல்ல இந்த பிளாக் சாக்லேட்னு சொல்கிறான் பார்த்தீங்களா. அதுக்கு என் குருநாதர் சொன்ன காரணம், வாராகி வழிபாடு இந்தியாவில் மட்டும் இல்லைப்பா, அசடெக்னு சொல்லக்கூடிய அந்த இன்கா பழங்குடியினர் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்டேயும் இருந்தது. சிகப்பிந்தியர்களுக்கும் தமிழர்களுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அவங்களும் பிரமிடை வச்சு தான் வழிபட்டாங்க, இவங்களும் அந்த கோயில் கோபுரம்லாம் பிரமிட் ஷேப் தான். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒரே வேவ் லென்த்தில் தான் வரும். அவர்கள் அங்கே கொக்கோ பீன் தான் அங்கே உணவாக இருந்திருக்கும், அதனால அவர்கள் வாராகிக்கு வைத்து வழிபட்டு இருக்கிறார்கள். காக்கட்டிய மன்னர்கள்லாம் கா கட்டிய, அதாவது அது பராசக்தியோட வழிபாடு தான் அது. இங்கே இருக்கிறவங்கலாம் அதை தான் கொற்றவை பராசக்தின்லாம் வழிபட்டாங்க. உலகம் முழுக்க இருந்தது. ஏன்னா தமிழர்கள் தான் உலகம் முழுக்க தான் சென்று வந்தாங்களே, உலகம் முழுக்க இருந்தது. அந்த கொக்கோ பீன்ஸ் தான் நான் வந்து சாக்லேட் மாதிரி சொல்கிறேன். பிளாக் சாக்லேட் வாங்கிக்கோ, செவ்வாய்க்கிழமையிலே மாலையிலே கொண்டு சென்று கொடு. அங்கே போயிட்டு நான் பரிகாரத்துக்கு கொடுத்தேன்னு சொல்லாத. நீ உண்மையாலுமே அங்கே கடவுள் இருக்கேன்னு நம்பினா, உன் அம்மாவுக்கு சோறு போட்டு இல்லைம்மா கர்மா திருறதுக்காக பரிகாரத்துக்கு உனக்கு சோறு போட்டேன்னா மிதிக்கும். அப்போ அங்கே இருக்கிறது பராசக்தின்னு நம்பிட்டீங்கன்னா போ, கொடுத்துட்டு அம்மா நல்லா இருக்கணும்னு சொல்லு. அங்கே இருக்கிறவர் உன்னை கேட்பார், ஏங்க பரிகாரமானு. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, கொண்டு வந்து தந்தேன்னு சொல்லிட்டு அதிலே என்ன பிரசாதத்தை கொடுக்குறியோ நீயும் போய் லைனில் வாங்கிரு. ஏன்னா அந்த பணிவுன்னு வரணும். நிறைய பேர் என்ன பண்ணுவான், பிரசாதத்தை அவன் பாட்டு கொடுத்துட்டு இருப்பான், தனக்கு தானே எடுத்து வச்சுப்பான். என் குருநாதர் என்ன சொல்வார், நீ பிரசாதத்தை கொடுத்துட்டேன்னா நீயும் திருப்பியும் கடைசியில் போய் அந்த லைனில் போய் வாங்கு, வாங்கினால்தான் அந்த பலன் உண்டு. ஒரு ரெண்டோ மூணோ வாங்கி நீயும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துரு, ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் தருவார். இது மாதிரி பலருக்கு நற்பலனை தந்திருக்கிறது. எனவே வாராகி வழிபாடு எதிரிகள் தொல்லை. ஏன்னா அதில் ரெண்டு விதமான எதிரி இருக்கான், துஷ்டன் பிரதுஷ்டன்னு. துஷ்டன்னா நேரடியாக இருக்கிறவன் எதிரி, அவனால பெரிய பிரச்சனை கிடையாது. பிரதுஷ்டன்னா பின்னாடி இருந்து வேலை பார்க்குறான் பார்த்தீங்களா, அவன் தான் பெரிய ஆபத்து. வாராகிக்கு இந்த பிரதுஷ்டனை சரி செய்யக்கூடிய ஆற்றல் உண்டுன்னுவாங்க. அதனால தான் அவளோட மந்திரத்தில் டஹ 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 டஹன்னு வரும். டஹ டஹனா அந்த குதிரை அந்த போகுது இல்லையா, அதனால தான் குதிரை சம்பத்கரின்னு பேர். ஹார்ஸ் பவர் வேணும். எதிரியை சால்வ் பண்ணணும்னா புகையும் பகையையும் விட்டு வைக்காதேன்னு அந்த வேகத்தில் செயல்படணும்னா அது வாராகினால தான் முடியும். வாராகி உக்கிரப்பிரத்யங்கரா அதெல்லாம் வந்து வேற லெவலில் வேலை செய்யும். ஆனால் தேவைனா மட்டும்தான் அதெல்லாம் பயன்படுத்தணும். வாராகிக்கு பேர் ஸ்தம்பன காளின்னு பேர். ஒரு சிலர் அப்படியே ஸ்தம்பனம் பண்ணி வச்சிருவா ஒரு செயலை. ஆனால் தேவை என்றால் மட்டுமே, நான் சொல்லுவேனே, உங்களுக்கு சாதாரணமாக முடிகிற பிரச்சனையை சாதாரணமாகவே முடிச்சிடணும். இல்லைன்னா மட்டும்தான் வாராகி அளவுக்கு போகணும். அப்புறம் தான் மிளகாய் ஹோமம் எல்லாம், அது வரைக்கும் அதுக்கெல்லாம் போகக்கூடாது.
வாழ்க்கையில் ஒரு ஒரு விஷயமும் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா வாழ்வியல் பரிகாரங்கள் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. இன்றைக்கி நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
ஐயா. மிக்க நன்றி.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.